Hello everyone, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். நிறையா மாணவர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் இருபதாம் தேதி நம்ம R R B release பண்ணியிருக்காங்க. எஸ், ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க இல்லையா, இவங்க ஆல்ரெடி அக்டோபர் ஸ்டார்டிங்லேயே ரெண்டு நோட்டிஃபிகேஷன் இந்த இந்த மந்தில் விடுறதா சொல்லியிருந்தாங்க. ஒன்று ஸ்டார்டிங்கில் அக்டோபர் இருபதாம் தேதி வந்து நமக்கு என்டிபிசியில் கிராஜுவேட் எக்ஸாமும், அதே மாதிரி அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி என்டிபிசியோட அண்டர் கிராஜுவேட் எக்ஸாமும் நடக்க போகிறதா நோட்டிஃபிகேஷன் ஷார்ட் நோட்டீஸ் வந்து விட்டுருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி இருபதாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிபிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நோட்டிஃபிகேஷன். இந்த இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருந்தாலும் அட்டன் பண்ணலாம். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் நம்ம இந்த செஷனில் பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வர பாருங்கள். ஸோ முதல்ல இந்த எக்ஸாமுக்கான முக்கியமான டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிற டேட், அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் போர்ட்டலில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைன் போர்ட்டலில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிற டேட் வந்து இருபத்தி ஒன்று பத்து, அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி நமக்கு இந்த என்டிபிசிக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. நீங்கள் ஆர்ஆர்பியோட வெப்சைட்டுக்கு போயிட்டு இந்த அப்ளிகேஷன் வந்து பண்ணலாம். அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் இதெல்லாமே அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஓகே ஆயிரும். அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணுறதுக்கான கடைசி டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நவம்பர் இருபதாம் தேதி கடைசி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா நவம்பர் இருபதாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. நவம்பர் இருபது நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் டேட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிறது அக்டோபர் இருபத்தி ஒன்று, அப்ளிகேஷன் முடிகிறது நவம்பர் இருபது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மாதம் அப்ளிகேஷனுக்காக கொடுக்குறாங்க. ஸோ ஒரு மாதம் அப்படிங்கிறது மோர் தென் எனஃப். அதனால் யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கீங்களோ அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸை சரி பண்ணுறதுக்காக உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோவும் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா இருபத்தி மூணு பதினொன்று நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரை உங்களுக்கு அப்ளிகேஷனில் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான டேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த டைம் பீரியடில் நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்கீங்க, அப்ளிகேஷனில் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை என்ன பண்ணிக்கலாம், இந்த நவம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதிக்குள்ளே இந்த ஒரு பத்து நாளில் நீங்கள் என்ன தப்பு பண்ணிங்களோ அதை வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி பார்வையற்ற மாணவர்கள் உங்களுக்கு ஸ்கிரைப்க்கான தேவை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்கிரைப் கூட்டு போகிறீங்க, ஸ்கிரைப்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பதிமூணு மூணு பன்னெண்டு, அதாவது டிசம்பர் மூணாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி இந்த பீரியட்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இதுதான் என்டிபிசி எக்ஸாமுக்கான முக்கியமான தினங்கள். இந்த தினங்களை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா பேர் நம்ம லாஸ்ட் டைமில் லாஸ்ட் அட்டன் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அசால்ட்டாக இருக்காதிங்க. ஏன்னா லாஸ்ட் டயத்தில் தான் நிறைய பேர் அப்ளை பண்ணுறதுனால போன வருஷம் நடந்த R R B N T P C exam இருக்கட்டும், அதே மாதிரி R R B group D எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்குமே லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸில் நிறைய சர்வர் இஷ்யூ, உங்களால் ஃபீஸ் பே பண்ண முடியாது, அதே மாதிரி டாக்குமெண்ட் அப்லோடில் இஷ்யூ, இந்த மாதிரி நிறைய இஷ்யூ வந்து வந்துச்சு. ஸோ அதனால் இந்த தடவையும் அந்த மாதிரி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம மாணவர்கள் எல்லாமே கடைசி நேரத்தில் தான் அப்ளை பண்ணுறதுனால சர்வர் வந்து ரொம்ப இஷ்யூ ஆகும், ப்ராப்ளம் வரும். அதனால் உங்ககிட்ட பேசிக்காக எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்குது. எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் மட்டும் தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஓபிசி நான் கிரிமினல் சர்டிஃபிகேட் மட்டும் தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் மீதி இருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டுமே உங்ககிட்ட இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே சீக்கிரமே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போது இதில் இந்த என்டிபிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன போஸ்டிங் வந்து விட்டுருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஒரு ஆறு டைப் ஆஃப் போஸ்டிங்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து chief commercial cum ticket supervisor, chief commercial cum ticket supervisor அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது உங்களுக்கு செவன்த் பே கமிஷனுடைய பே ஸ்கேல் படி பே லெவல் சிக்ஸில் வருது. ஓகேங்களா, பே லெவல் சிக்ஸில் வந்து வருது. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு, பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வரை இருக்கணும். நான் சொல்லக்கூடிய அந்த ஏஜ் லிமிட் எல்லாமே ஜென்ரல் கேட்டகரிக்கான ஏஜ் லிமிட். நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி, ஓசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் தான் இது. நீங்கள் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் அப்புறம் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த chief commercial cum ticket supervisor இருக்கு இல்லையா, இந்த போஸ்டிங்க்கு உங்களுக்கு நூற்றி அறுபத்தி ஓரு வேக்கன்சிஸ் இருக்குது. இது வந்து ஒட்டுமொத்தம் இந்தியாவில் எல்லா சர்க்கிள்ஸும் சேர்ந்து எல்லா டிவிஷனும் சேர்ந்து உங்களுக்கு நூற்றி அறுபத்தி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டரும் வந்து லெவல் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு பே ஸ்கேலில் தான் வருது. இதுக்கும் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் முப்பத்தி மூணு வயசு வரை இருக்கணும். இதுக்கான வேக்கன்சி அறுநூற்றி பதினஞ்சு, சிக்ஸ் ஒன் ஃபைவ் அப்படிங்கிறது ஸ்டேஷன் மாஸ்டருக்கான vacancy. Then goods train manager அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பே ஸ்கேலில் கொஞ்சம் கம்மியான pay scale, pay scale five அப்படிங்கிற கேட்டகரியில் வருது. இதுக்கான ஏஜ் லிமிட்டும் சேம் தான், எயிட்டீன் டு தேர்ட்டி த்ரீ, பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ள இருக்கணும். ஸோ இதுக்கு கொஞ்சம் அதிகமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூற்றி பதினாறு போஸ்டிங், மூவாயிரத்தி நானூற்றி பதினாறு போஸ்டிங் வந்து குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி junior account assistant, junior account assistant cum typist அப்படிங்கிற இந்த போஸ்டிங்கும் வந்து ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு பேசிக் பே வரும். இதில் வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் டூ ஒன், தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு வேக்கன்சி. இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு. இதில் கொடுத்துருக்க எல்லா கேட்டகரிக்குமே ஜென்ரலுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரை. அதேமாதிரி சீனியர் கிள கிளர்க் கம் டைப்பிஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபது முப்பத்தி மூணு வயசு தான். அதே மாதிரி வேகன்சி அறநூற்றி முப்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. தென் டிராஃபிக் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது. ஸோ ஒட்டு மொத்தம் இந்த ஆறு போஸ்டிங்க்கும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி பத்து. எவ்வளோ? ஃபைவ் எயிட் ஒன் ஜீரோ, ஐயாயிரத்தி எட்நூற்றி பத்து வேகன்சி வந்திருக்கு. இந்த ஐயாயிரத்தி பத்தில் ஐயாயிரத்தி பத்துமே நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ரீஜன் வைஸாக தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ சென்னை, செகந்திராபாத், திருவனந்தபுரம் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ரீஜனை சூஸ் பண்ணி அந்த ரீஜனுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ ரீஜனல் வேகன்சியும் வந்து நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் சென்னை ரீஜன் அப்படிங்கிறது தனியான ஒரு சர்க்கிளாக இருக்குது. ஸோ சென்னைக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்னா மொத்தம் நூற்றி எண்பத்தி ஏழு. நீங்கள் சென்னை ரீஜனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இதில் மொத்தம் அஞ்சு போஸ்டிங் இருக்குது, ஓகேங்களா? So chief commercial cum ticket supervisor அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஆறு போஸ்டிங். அதே மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர் ரெண்டு மட்டும் தான் இருக்குது. ஸ்டேஷன் மாஸ்டர் பொறுத்த ரொம்ப ரொம்ப கம்மி, ரெண்டு ரெண்டு போஸ்டிங் மட்டும் தான். குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் வந்து மூணு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. Then junior account assistant cum typist அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் பதினேழு போஸ்டிங் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. Junior accountants assistant cum typist அப்படிங்கிற இதில் எஸ்ஆர்க்கான போஸ்டிங் நூற்றி எட்டு. தென் சீனியர் கம் கிளர்க்கில் ரெண்டு கேட்டகரி, ஐசிஎஃப் எஸ்ஆர் கேட்டகரி, இதில் மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தோரு வேகன்சி. ஸோ மொத்தம் எல்லா இதுலேயுமே வந்து உங்களுக்கு சென்னையில் நூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நூற்றி எண்பத்தி ஏழுலையுமே நமக்கு கேட்டகரி கேஸ்ட் வைஸாக பிரிக்கும் போது நமக்கு போஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மித்த செகந்திராபாத் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பட் சென்னை சர்க்கிளுக்கு இந்த தடவை கொஞ்சம் போஸ்டிங் அதிகமாக இருக்குது. இதனால நமக்கு கட் ஆஃப் வந்து அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள், கட் ஆஃப் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் யார் யாரெல்லாம் என்டிபிசி எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறீங்களோ கொஞ்சம் தெளிவாக வந்து படிங்க, கொஞ்சம் நல்லா ஃபுல் எஃபோர்ட்டோட படிங்க. ஏன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து அதிகமாகும் போஸ்டிங் கம்மியாக இருக்கிறதுனால. அதே மாதிரி நிறைய பேத்துக்கு இருக்க டவுட் என்ன அப்படின்னா, நான் வந்து வேறு ஸ்டேட்டில் இல்லை வேறு ரீஜனில் போட்டு எழுதலாமா அப்படின்னா, எஸ், நீங்கள் வேறு ரீஜனில் கூட போட்டு எழுதலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு பக்கத்தில் திருவனந்தபுரம் இருக்குது, அதே மாதிரி செகந்திராபாத் இருக்குது, இந்த மாதிரி ரீஜன்லேயே நீங்கள் போட்டு எழுதலாம். சப்போஸ் அந்த மாதிரி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்க்கிள் தான், நீங்கள் எந்த சர்க்கிளில் எக்ஸாம் எழுதி எந்த டிவிஷனில் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிருக்கீங்களோ அந்த டிவிஷனில் தான் உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க, தமிழ்நாட்டில் போட மாட்டாங்க. அதே மாதிரி நான் வேறு சர்க்கிளில் போடுறேன், இப்போ திருவனந்தபுரத்துலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஸோ எனக்கு வந்து எக்ஸாம் எங்கே எக்ஸாம் சென்டர் வந்து அந்த ஸ்டேட்டில் இல்லை அந்த ரீஜனில் போடுவாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு சென்னையிலையோ நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ அங்கே வந்து போட்டுருவாங்க. பட் உங்களுக்கு நீங்கள் கேட்குற இடத்துல இது முடிஞ்சிருச்சு, சீட் இல்லை, அந்த இது முடிஞ்சிருச்சு, அந்த லிமிட் வந்து கிராஸ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களை எங்கே வேணாலும் போடலாம். நார்மலாக ரயில்வேல அப்படி தான் நடக்கும். நிறையா தமிழ் மாணவர்களுக்கு திருவனந்தபுரத்தில் போடுவாங்க, அதே மாதிரி ஹைதராபாத்தில் போடுவாங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் அந்த லிமிட் அப்படிங்கிற எக்ஸிட் ஆயிருச்சு. ஏன்னா அந்த எக்ஸாம் வந்து இத்தனை நாளுக்குள்ள நடத்தி முடிக்கணும். ஸோ அப்போது தமிழ்நாட்டில் கெப்பாசிட்டி, தமிழ்நாட்டுடைய அந்த எக்ஸாம் கண்டக்டிங் கெப்பாசிட்டி வந்து ஃபுல்லாகிருச்சு அப்படின்னா வேறு ஸ்டேட்டில் வந்து போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஸோ இப்போது இதில் சேல்ரி எவ்வளோ வரும் அப்படின்னா ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து பேசிக் பே அப்படிங்கிறது முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு, ஓகேங்களா, முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு வந்து பேசிக் பே வரும். ஸோ முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு அப்படின்னா உங்களுக்கு இதில் டிஏ கொடுப்பாங்க. டிஏவே இப்போ ரீசெண்டாக ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ டிஏ ஒரு ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ். அதே மாதிரி ஹவுசிங் அலோன்ஸ் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வரும். உங்களை எந்த சிட்டியில் போடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. எப்படி இருந்தாலும் நீங்கள் மினிமம் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் போஸ்டிங்கும், அதே மாதிரி chief commercial cum ticket supervisor அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எப்போ இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்தே வாங்கக்கூடிய இன்ஹேண்ட் சேலரி இருக்கு இல்லையா, அது அறுபதாயிரம் மினிமம் அறுபதாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் எழுபதாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது. மித்த எல்லா போஸ்டிங்ஸுமே உங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கிட்ட சேலரி இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்டிங், ஒரு சேலரி ஹையாக கொடுக்கக்கூடிய ஒரு போஸ்டிங் தான் என்ன அப்படின்னா இந்த போஸ்டிங். நிறையா மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் ரயில்வே ஜாப்க்கு ஃபோக்கஸ் பண்ணுறதே கிடையாது. Full and full T N P S C T N P S C T N P S C அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் வேகன்சி இருக்குது. நார்த் இந்தியாவிலலாம் இந்த R R B N T P C எக்ஸாமுக்காக அடிச்சுக்கிறாங்க மாணவர்கள். அந்தளவுக்கு ரொம்ப ஹெவி காம்படிஷன் இருக்குது. பட் தமிழ்நாட்டு மாணவர்கள் இன்னும் இப்போ தான் ஓரளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து என்டிபிசி எக்ஸாம், யார் யாரெல்லாம் வந்து என்டிபிசி எக்ஸாமுக்கு வந்து நான் அப்ளை பண்ணலையோ அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் என்ன சிலபஸ் இருக்கோ அதே தான், அதே மாதிரி சிலபஸ் தான். பட் ஒரு சில விஷயங்கள் மட்டும் மாறும். மீதி எல்லாமே வந்து ஒரு seventy to eighty percentage syllabus வந்து நமக்கு காமன். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் என்ன சிலபஸ் படிக்கிறோமோ அதே சிலபஸ் தான் இதுலேயும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசு, நீங்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசு இந்த கேட்டகரிக்குள்ளே இருக்கணும். ஸோ அப்போது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்கள் பிறந்திருந்தீங்க, ஓபிசியில் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு மூன்று வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போது நீங்கள் யாரெல்லாம் ஓபிசி கேட்டகரியில் இருக்கீங்களோ நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு வரை எழுதிக்கலாம். பதினெட்டு வயசு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் காமன். நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பதினெட்டு அப்படிங்கிறது common. But maximum age limit அப்படிங்கிறது ஒவ்வொரு கேட்டகரிக்கு எக்ஸப்ஷன் இருக்குது. ஸோ ஜ ஓபிசி கேட்டகரிக்கு முப்பத்தி மூணு ப்ளஸ் மூணு முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி ஆறு வயசு வரை நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இதுக்கான டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி எட்டு. ஸோ இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி எட்டு அப்படிங்கிறது காமன். நீங்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்காது. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் ஜனவரி ரெண்டாயிரத்தி எட்டு உள்ளே இருக்கணும் நீங்கள் எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஃபைவ் இயர்ஸ், ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போது நீங்கள் எப்போ எதுக்கப்புறம் பிறந்திருக்கணும் அப்படின்னா நைன்டீன் நைன்டி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு அப்புறம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அந்த ஏஜ் லிமிட்டை கால்குலேட் பண்ணும்போது கட் ஆஃப் டேட் எப்போ அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதி தான் கணக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கேட்டகிரியில் வர்றீங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஜென்ரல் கேட்டகிரியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு, ஓபிசி கேட்டகிரியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு, எஸ்சி எஸ்டி கேட்டகிரியில் இருக்கீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு. இதுதான் வந்து இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதில் நீங்கள் எந்த நீங்கள் எந்த போஸ்டிங் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸ்டேஷன் மாஸ்டராக இருக்கட்டும், இல்லை சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசராக இருக்கட்டும், எந்த போஸ்டிங் எடுத்துக்கிட்டாலுமே எல்லா போஸ்டிங்க்குமான குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஒன்று தான். இதுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக டிகிரியோ எதுவுமே படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. இதில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்டிங்க்குமே ஒரே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான். என்ன அப்படின்னா, நீங்கள் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில், யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் யூஜி முடிச்சிருந்தால் மட்டும் போதும். நீங்கள் அண்டர் கிராஜுவேட் முடிச்சிருந்தால் மட்டும் போதும். அது எந்த டிகிரியாக வேணாலும் இருக்கலாம். அது பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம், இல்லை பிகாம் முடிச்சிருக்கலாம், இல்லை இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த அண்டர் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நிறையா மாணவர்களுக்கு இன்னும் டவுட் இருக்கும். சார் நான் வந்து கரஸில் முடிச்சிருக்கேன், நான் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் முடிச்சிருக்கேன், நான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னா எஸ், நீங்களும் அப்ளை பண்ணலாம். பட் ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் கரஸில் பண்ண அந்த யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அது யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டியில் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்களும் இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம். அதே மாதிரி இன்னும் நிறையா மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னென்னா, நான் இப்போ தான் இறுதியாக நான் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன், இன்ஜினியரிங்கில் ஃபோர்த் இயரோ இல்லை ஆர்ட்ஸில் தேர்ட் இயரோ படிச்சுட்டு இருக்கேன், நான் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துட்டாங்க, நீங்கள் ஃபைனல் இயர் இருந்தால் அப்ளை பண்ண முடியாது, நீங்கள் வந்து கண்டிப்பாக எக்ஸாம் வந்து முடிச்சிருக்கணும், ஃபைனல் இயர் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் தெளிவாக கொடுத்துட்டனால நீங்கள் ஃபைனல் இயர் முடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் முடிச்சிருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஃபைனல் இயரோ இல்லை தேர்ட் இயரோ இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த எக்ஸாம் கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி நிறையா பேருக்கு எக்ஸாம் முடிச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு இன்னும் டிகிரி சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்கள். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் நம்பரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதான் வந்து முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஓபிசி நான் கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனோ இல்லை இதில் இருக்கக்கூடிய போஸ்டிங்கில் உங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓபிசி நான் கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். இது வாங்குறது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். ஒரு ஒரு வாரத்தில் வேலை முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் ஓபிசி நான் கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிடலாம். அந்த ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு மெயினான ஒரு ஏஜ் கிரைட்டீரியா ஒரு க்ரைட்டீரியா என்ன அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி இன்கம் எயிட் லேக்குக்கு கீழே, எட்டு லட்சத்துக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஓபிசி நான் கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். பட் எயிட் எட்டு எட்டு லட்சத்துக்கு மேலே இருந்து நீங்கள் ஓபிசியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் வராது. ஏன்னா நீங்கள் கிரிமி லேயரில் போயிடுவீங்க. ஸோ இதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓபிசி நான் கிரிமினல் சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. யாருக்கு யார்கிட்ட இல்லையோ தயவு செஞ்சு வாங்கிருங்க. பழைய சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கான அந்த வேலிடிட்டி அப்படிங்கிறது ஒரு இயர் தான் இருக்கும். ஸோ அதனால் ஓபிசியோட வேலிடிட்டி முடிஞ்சிடும். அதனால் மறுபடியும் நீங்கள் கிரிமிலேயர் வந்து வாங்கிருங்க. அதேமாதிரி இந்த ஃபினான்ஷியல் இயரில் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டாக்குமெண்ட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் எக்ஸ்பீரியன்ஸ் டாக்குமெண்ட் வச்சு தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடாதீங்க. இதான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ அப்போது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை இதில் கொடுத்துருக்க எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் சரி, ஸ்டேஷன் மாஸ்டரு, அதேமாதிரி வந்து குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர், இந்த மாதிரி எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டிகிரி ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா போதுமானது. பட் ஃபைனல் இயர் வந்து அப்ளை பண்ண முடியாது. இதுதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். நெக்ஸ்ட்டு இதோடைய ஜாப் ப்ரொஃபைலை பொறுத்தவரை கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் இருக்கார் இல்லையா, இவருடைய ஜாப் ப்ரொஃபைல் எப்படி இருக்கும் அப்படின்னா டிக்கெட் புக்கிங், அதே மாதிரி பேசஞ்சர் அசிஸ்டண்ட்டு, மெயின்டெனன்ஸ் ரெக்கார்ட், இதெல்லாமே வந்து இது இவருடைய ஜாப் ப்ரொஃபைலாக இருக்கும். அதேமாதிரி ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்டோடைய போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா clerical and typing assistant. So typing senior officers இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கிளரிக்கல் போஸ்டிங்கும் அதேமாதிரி டைப்பிங்கில் அசிஸ்ட் பண்ணுற மாதிரியான போஸ்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. தென் ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரை அந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய full and full account, budget, இந்த ஃபினான்ஷியல் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணுறது யாருடைய வேலை, ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்ட்டுடைய வேலை. ஸ்டேஷன் மாஸ்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்டிங். அந்த ஸ்டேஷனுடைய என்டையர் கண்ட்ரோலுமே இவர்கிட்ட தான் இருக்கும். ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து சிக்னல் கொடுத்தா மட்டும்தான் ஸ்டேஷன் அங்கேருந்து போக முடியும். அதே மாதிரி இந்த ஸ்டேஷனில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அத்தாரிட்டி யார் அப்படின்னா ஸ்டேஷன் மாஸ்டர் தான். அதுக்கடுத்து டெக்னிக்கல் டிராஃபிக் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இது வந்து மெட்ரோ கீழே, இது வந்து மெட்ரோ கீழே வரக்கூடிய போஸ்டிங். இதான் வந்து நமக்கு கிராஜுவேட்டில் இருக்கக்கூடிய ஆறு முக்கியமான போஸ்டிங்ஸ். அதே மாதிரி நிறைய பேர் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டும் டுவெல்த்து முடிச்ச ஸ்டூடெண்ட்டும் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காக ஆர்ஆர்பியுடைய அண்டர் கிராஜுவேட் என்டிபிசியில் அண்டர் கிராஜுவேட் எக்ஸாம் வந்து வரப்போகுது. அந்த அண்டர் கிராஜுவேட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்தோட எண்டில் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வர்றா சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சிலபஸை பொறுத்தவரை என்டிபிசிக்கும் அண்டர் கிராஜுவேட் எக்ஸாமுக்குமான சிலபஸ் எல்லாமே வந்து காமன் தான், எல்லாமே காமன் சிலபஸ் தான். பட் கொஸ்டினோட டிஃபிகல்ட்டிஸ் மட்டும்தான் மாறும். இது எல்லாமே வந்து காமன் தான். அதனால் யார் யாரெல்லாம் அண்டர் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட் இருக்கீங்களோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட், டுவெல்த்து முடிச்ச ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் அண்டர் கிராஜுவேட் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போது இந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இந்த எக்ஸாம் பொறுத்தவரை இதில் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு தான். கம்ப்யூட்டர் பேஸ்டில் அப்ஜெக்டிவாக இருக்கும், டிஸ்கிரிப்டிவ் கிடையாது. எல்லாம் டிஸ்கிரிப்டிவ் கிடையாது, அப்ஜெக்டிவ் தான் full and full. Objective O M R based test கிடையாது. அப்ஜெக்டிவ் பொறுத்தவரை உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் தான். நீங்கள் ஆன்லைனில் எஸ்எஸ்சி எக்ஸாமு, பேங்க் எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க இல்லையா ஆன்லைனில், அதே மாதிரி ஆன்லைனில் தான் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ இதில் சிபிடி ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸாம் இருக்கும். இது ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி மாதிரியான ஒரு எக்ஸாம். இதில் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்டாக C B T two, computer based test two அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு சிபிடி ஒன்று, அடுத்து சிபிடி டூ இருக்கும். நீங்கள் இது ரெண்டுலேயும் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்போஸ் நீங்கள் கொடுத்துருக்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்க போஸ்டிங் வந்து டைப்பிங் ஸ்கில் தேவையான போஸ்டிங், டைப்பிஸ்ட் மாதிரியான போஸ்டிங் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில்லோ இல்லை வந்து ஸ்கில் பேஸ்ட் டெஸ்ட்டோ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் இது எல்லாத்துக்கும் கிடையாது, நீங்கள் அப்ளை பண்ணுற போஸ்டிங்கை பொறுத்து மாறும். அதுக்கப்புறமா டைப்பிங் ஸ்கில் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். தென் லாஸ்ட்டாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதில் முக்கியமானது மெடிக்கல் எக்ஸாமினேஷன் தான். ஐ பவரை பொறுத்தவரை உங்களுக்கு மைனராக ஐயில் பவர் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஐயில் ஒரு சீரியஸான இஷ்யூ, கலர் பிளைண்ட்னஸோ இல்லை ரொம்ப பவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இதில் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு இதில் மெடிக்கல் டெஸ்ட்டில் கண்ணு கரெக்டாக தெரியுதா, அதேமாதிரி காதெல்லாம் ப்ராப்பராக கேட்குதா அப்படிங்கிறத வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் கண்ணில் பவர் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை கண்ணில் ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். ஸோ மொத்தம் ரெண்டே ரெண்டு எக்ஸாம் மட்டும் தான். எக்ஸாம் பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு தான். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன்று, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ அப்படிங்கிற இந்த ரெண்டு எக்ஸாம் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் எந்தெந்த போஸ்டிங்லாம் டைப்பிங் நீங்கள் கம்பல்சரியாக முடிச்சிருக்கணும்னா senior clerk cum typist, senior clerk cum typist அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு டைப்பிங் நீங்கள் கம்பல்சரியாக முடிச்சிருக்கணும். அதே மாதிரி junior account assistant cum typist, junior account assistant cum typist அப்படிங்கிற இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக டைப்பிங் வந்து முடிச்சிருக்கணும். டைப்பிங்கில் உங்களுக்கு ஹிந்தியோ இல்லை இங்கிலீஷ் ரெண்டில் ஏதோ ஒரு லாங்குவேஜில் உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நிறைய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சந்தேகம் என்னென்னா, இந்த என்டிபிசி எக்ஸாமுக்கான கொஷின் வந்து இங்கிலீஷில் இருக்குமா தமிழில் இருக்குமா? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் பொறுத்தவரை ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸாமுடைய கொஷின் பேப்பருமே நமக்கு வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி சில இதில் ஹிந்திலேயும் இருக்கும். இந்த என்டிபிசியை பொறுத்தவரை இதில் கொஷின்ஸ் வந்து தமிழ்லேயும் இருக்கும், எல்லா ரிங் ரீஜன் லாங்குவேஜ்லேயுமே இருக்கும், குறிப்பாக தமிழ்லேயும் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஏன்னா நம்ம தமிழ் மாணவர்கள் நிறைய பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு பயப்படுறதுக்கான காரணமே இந்த கொஷின் மட்டும் தான். இப்போ யூபிஎஸ்சிலாம் யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது குரூப் ஒன் ஸ்டாண்டர்ட் மாதிரி தான். பட் அதில் கொஷின் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே கேட்கறதுனால நம்ம மாணவர்களுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு அட்டன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பட் இந்த எக்ஸாமில் உங்களுக்கு கொஷின் பைலிங்குலாக இருக்கும், தமிழ்லையும் கொஷின் இருக்கும். ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் ஈஸியாக வந்து இது பண்ணலாம். சிலபஸ் எல்லாமே வந்து காமன் தான். நம்ம சிலபஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ சிலபஸை பொறுத்தவரை நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் என்ன மாதிரியான சிலபஸ் இருக்கோ அதே மாதிரியான சிலபஸ் தான் இதுலேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவை கிடையாது. ஸோ இப்போ இதில் ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் என்னென்ன மாதிரியான சிலபஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான பேட்டர்ன் அப்படிங்கிறத வந்து பார்த்துலாம். ஃபஸ்ட் ரவுண்டான சிபிடி ஒன் எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த சிபிடி ஒன் எக்ஸாமில் உங்களுக்கு நூறு கேள்விகள் கேட்பாங்க. மொத்தம் நூறு கேள்விகள் இருக்கும். இதில் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் உங்களுக்கு ஒரு மதிப்பெண்கள். அப்போது நூறு கேள்விகளுக்கு நூறு மதி மதிப்பெண்கள். இதை எழுதுறதுக்கான டைம் டியூரேஷன் எவ்வளோ அப்படின்னா தொண்ணூறு நிமிஷம். ஸோ நைன்டி மினிட்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கான டைம் வந்து கிடைக்கும். இந்த நூறு மார்க் இருக்கு இல்லையா, இந்த நூறு நூறு கொஷின், இந்த நூறு கொஷினுக்கான ஸ்பிளிட்டப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸில் முப்பது கேள்விகள் முப்பது மதிப்பெண்களுக்கு வந்து கேட்பாங்க.
அதே மாதிரி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், அதாவது ரீசனிங் டாபிக் இருக்கு இல்லையா, ரீசனிங் டாப்பிக்கில் உங்களுக்கு முப்பது கேள்விகள் முப்பது மதிப்பெண்களுக்கு ரீசனிங் டாப்பிக்லேயும் இருக்கும். Then general awareness topic, so general awareness டாப்பிக்கில் உங்களுக்கு நாற்பது கேள்விகள் நாற்பது மதிப்பெண்களுக்கு கேட்பாங்க. ஒட்டுமொத்தமாக சிபிடி ஒன்றில் நூறு கேள்விகள் உங்களுக்கு நூறு மதிப்பெண்களுக்கு கேட்கப்படும். இது வந்து சிபிடி ஒன்று. அடுத்து சிபிடி டூ, சிபிடி டூவை பொறுத்தவரை இதில் டோட்டலாக உங்களுக்கு நூற்றி இருபது, சிபிடி டூவில் உங்களுக்கு நூற்றி இருபது கொஷின்ஸ் வந்து இருக்கும். இதில் ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதிப்பெண்கள். ஸோ அப்போது நூற்றி இருபது கொஷின் நூற்றி இருபது மார்க். சிபிடி டூக்கும் வந்து நூற்றி இருபது மார்க் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து முப்பத்தஞ்சு கேள்வி, மேக்ஸ் வந்து முப்பத்தஞ்சு கேள்வி இருக்கும், ரீசனிங் முப்பத்தஞ்சு கேள்வி. அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸில் உங்களுக்கு ஐம்பது கேள்விகள் இருக்கும். ஸோ சிபிடி ஒன்றை கம்பேர் பண்ணும்போது சிபிடி டூவில் எக்ஸ்ட்ரா இருபது கேள்விகள், இருபது மதிப்பெண்கள் எக்ஸ்ட்ரா. ஆனால் டைம் டியூரேஷனை பொறுத்தவரை உங்களுக்கு தொண்ணூறு மட்டும்தான், தொண்ணூறு நிமிஷம் அப்படிங்கிறது டைம் டியூரேஷனாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் உங்களுக்கு ஒரு மதிப்பெண்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா, இதில் நீங்கள் ஒரு கொஷினை தப்பாக போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஒன் தேர்ட் மார்க், அதாவது ஒரு கொஷினுக்கு தப்பாக போடுறீங்கன்னா பாயிண்ட் த்ரீ த்ரீ மார்க் வந்து குறைப்பாங்க. ஸோ இந்த எக்ஸாமில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் வந்து கம்பல்சரியாக இருக்குது. அதனால் நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது கொஞ்சம் பார்த்து தான் எழுதணும். டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை, நம்ம எத்தனை கொஷின் வேணாலும் அட்டன் பண்ணலாம், த தப்பாக வருதோ சரியாக வருதோ அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. பட் இந்த எக்ஸாமில் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப அக்யூரேட்டாக அக்யூரஸியோட ப்ராப்பரான அக்யூரஸியோட அட்டன் வந்து பண்ண வேண்டும். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து சிபிடி ஒன் சிபிடி டூக்கான எக்ஸாம் பேட்டர்ன். இப்போது இதில் ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்னென்ன சிலபஸ் இருக்குது, என்னென்ன விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு மேக்ஸ், மேக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மேக்ஸை பொறுத்தவரை நமக்கு எல்லா எக்ஸாமில் இருக்க மாதிரி தான் நம்பர் சிஸ்டம் இருக்குது. Then decimals, fraction, L C M, H C F, ratio, proportion, percentage, mensuration, time and work, elementary statistics, இந்த மாதிரி வித் எக்ஸாம்ஸில் கொடுத்துருக்க மாதிரி எல்லா சிலபஸுமே இருக்கும். டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் இருக்குது, simple and compound interest, profit and loss, elementary algebra, geometry, trigonometry, இந்த மாதிரி மித்த எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, பேங்கிங் எக்ஸாமில் என்னென்னலாம் மேக்ஸ் டாபிக் இருக்கோ அது எல்லாமே இதுலேயும் கேட்டிருக்காங்க. மேக்ஸை பொறுத்தவரை இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது, ரொம்ப டஃப்பாக பேங்கிங் எக்ஸாம் மாதிரியோ இல்லை எஸ்எஸ்சி எக்ஸாம் மாதிரியோ இதோடைய அந்த டிஃபிகல்ட்டினஸ் அப்படிங்கிற ட டஃப்பாலாம் இருக்காது. இது வந்து ஆவரேஜ் தான். மேக்ஸை பொறுத்தவரை ஒரு ஆவரேஜாக தான் வந்து மேக்ஸ் கேட்பாங்க, ரொம்ப அட்வான்ஸ் மேக்ஸ்லாம் வந்து போக மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸை பொறுத்தவரை இந்த சிலபஸை மட்டும் மாஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. அதே மாதிரி ரீசனிங்கை பொறுத்தவரை அனலாகிஸ்லேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. அதேமாதிரி நம்பர் அண்ட் அல்ஃபபெட் சீரீஸ்லேருந்து கொஷின்ஸ் வரும். Coding and decoding, mathematical operation, similarities and differences, relationship, analytical reasoning, syllogism, இதெல்லாமே ரீசனிங்கோடைய முக்கியமான டாபிக். ஓகேங்களா? ரீசனிங்கில் நிறைய டாபிக் இருக்குது, பட் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படிங்கிறது இந்த டாபிக் எல்லாமே. Analogies, number and alphabetical series, coding and decoding, mathematical operation, similarities and difference, relationship, analytical reasoning, syllogism, இதெல்லாமே நமக்கு ரீசனிங்கோடைய முக்கியமான டாபிக்ஸ். அடுத்து வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய General awareness. General awareness அப்படிங்கிறது நம்ம தமிழில் ஜென்ரல் ஸ்டடீஸ் சொல்லுவோம்ல, ஜிஎஸ், அதே மாதிரி தான் வந்து ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிறதும். இதில் மூணு விஷயங்கள். ஒன்று ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கு, அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கக்கூடியது, தென் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே. இது மூணும் சேர்த்து தான் ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜென்ரல் அவேர்னஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் இவெண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த நாற்பது கேள்விகளை எப்படி பார்த்தாலும் ஒரு பத்துலேருந்து பதினோ பதினஞ்சு கேள்விகள் கரண்ட் ஈவெண்ட்லேருந்து கேட்டுருவாங்க. ஸோ கரண்ட் ஈவெண்ட்டை பொறுத்தவரை கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற இதுலேருந்து உங்களுக்கு கேள்விகள் வரும். Then art and culture of India அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து Indian literature, monuments and places, அதுக்கப்புறமா history of India and freedom struggle, physical, social and economical geography of India and world அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து இந்தியன் பாலிட்டி கவர்னன்ஸ், அதாவது இந்தியாவுடைய constitution, then science and technology, ரீசெண்டாக ஸ்பேஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். அதுக்கப்புறமா ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்தவரை யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன், அதோட முக்கியமான பாடிஸ் என்னென்ன அப்படிங்கிறது, அப்புறமா இந்தியா மற்றும் வேர்ல்டில் இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் சம்மந்தமான என்ன இஷ்யூஸ் போயிட்டுருக்கு, என்ன கரண்ட் அஃபேர்ஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத படிக்கணும். தென் கம்ப்யூட்டரோட basics, so basics of computer ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் கம்ப்யூட்டருடைய பேசிக்கான விஷயங்கள்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். தென் காமன் அப்ரிவேஷன், ஒரு ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துட்டு ஐஎஸ்ஆர்ஓ கொடுத்துட்டு இதுக்கான விரிவாக்கம் என்ன, ஐஎஸ்எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கான விரிவாக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பான்ஷன் பற்றி கொஷின்ஸ் கேட்பாங்க. ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துட்டு அப்ரிவேஷன் கேட்பாங்க. Then transport system in India, இந்தியாவுடைய எக்கனாமி பற்றி, famous personalities, flagship government programme, general science and life science. இதுக்கு வந்து நீங்கள் maximum N C E R T book, suppose S C E R T படிச்சிருந்தீங்க, நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஓகே. இல்லை ஸ்கூல் புக் படிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்சிஆர்டி புக்ஸ் வந்து படிச்சுக்கலாம். என்சிஆர்டி புக்ஸ் இருக்குல்ல, சிபிஎஸ்சிக்கான புக், அது வந்து படிச்சுக்கலாம். Then flora and fauna in India, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இதிலிருந்து நமக்கு கொஷின்ஸ் வந்து அதிகமாக வந்து கேட்பாங்க. இதுதான் வந்து சிலபஸ்ஸு. ஸோ சிலபஸை பொறுத்தவரை நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் அதே மாதிரி எஸ்எஸ்சியில் என்னென்ன சிலபஸ் இருக்கோ அதே தான், ஆல்மோஸ்ட் எல்லாமே அதே சிலபஸ் தான். நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில டாபிக் மட்டும் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் அந்தளவுக்கு ஸ்டாட்டிக் ஜிகேக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருக்க மாட்டோம். இதில் ஸ்டாட்டிக் ஜிகே கொஞ்சம் நிறையா கேட்பாங்க, ஓகேங்களா. ஆனால் மேக்ஸை பொறுத்தவரை டிஎன்பிஎஸ்சியோட கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். ஆனால் எஸ்எஸ்சியை கம்பேர் பண்ணும்போது இந்த மேக்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டி கம்மி தான். ஓகே, ஸோ இது இந்த எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்றீங்களோ இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நமக்கு டைம் ஒரு மாதம் இருக்குது. பட் ஒரு மாதம் அப்படின்னா டக்குன்னு ஓடிடும். இதுக்கான ஃபீஸை பொறுத்தவரை ஒரு சில கேட்டகிரிக்கு ஃபீஸ் அப்படிங்கிறது ஐநூறுரூபா வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சில கேட்டகிரிக்கு இரநூத்தம்பது ரூபா. ஸோ யார் யாருக்கெல்லாம் ஐநூறுரூபா அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, P W, differently able and female, transgender, minorities or economically backward sections, இந்த கேட்டகிரிஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய், இரநூத்தம்பது ரூபா அப்படிங்கிறது இந்த கேட்டகிரிக்கெல்லாம். அதே மாதிரி ஐநூறுரூபா அப்படிங்கிறது இது இல்லாமல் என்னென்ன கேட்டகிரி இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஐநூறுரூபா. ஓகேவா? ஸோ ஐநூறுரூவா அப்படிங்கிறது இது. இந்த ஐநூறுரூபா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நானூறுரூவா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ நானூறுரூவா உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. பட் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சிபிடி ஒன் எக்ஸாம் எழுதி எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இதில் நீங்கள் இரநூத்தம்பது ரூபா அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபாமே வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ எப்போ எப்போ ரிப்ளை இது பண்ணுவாங்க, யாரெல்லாம் டயர் ஒன்று அதாவது சிபிடி ஒன் எக்ஸாம் வந்து கிளியர் எழுதி முடிக்கிறாங்க, நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. பட் அந்த எக்ஸாமை நீங்கள் எழுதி முடிச்சிட்டிங்க, எக்ஸாமுக்கு வந்து போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதான் வந்து இந்த ஃபீஸ் டீட்டெயில். ஐநூறுரூவா இரநூத்தம்பது ரூபா. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களோ இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா நமக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேகன்சிஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? பட் இதில் இதுலேயுமே தமிழ் இதில் கொஞ்சம் வேகன்சி கம்மியாக தான் இருக்குது சென்னை சர்க்கிளில். பட் நீங்கள் நமக்கு பக்கத்து தான செகண்டராபாத்லேயோ இல்லை திருவனந்தபுரத்துலையோ எங்கே வேணாலும் போட்டு அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராப்பராக எக்ஸாமுக்கு ப்ரூவ் பண்ணி எழுதுனீங்க அப்படின்னா ஃபஸ்ட் அட்டம்ப்டே இது பண்ணிடலாம். இந்த எக்ஸாம் எப்போ இருந்தாலும் ஒரு four to five months gap இருக்கும். நமக்கு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிறது நவம்பர் முப்பதாந்தேதி, நவம்பர் இருபதாந்தேதி தான் க்ளோஸ் ஆகுது. ஸோ அதுலேருந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு மாதம் வந்து கேப் விடுவாங்க, ஒரு நாலு மாதம் கேப் விடுவாங்க. ஸோ அதனால் நாலு மாதம் அப்படிங்கிற இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு more than enough. So எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதையும் தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ நம்ம அடுத்த செஷனில் மீட் பண்ணலாம். Thank you guys, thank you.